என் தங்கமே, உன் அப்பன் கருப்பன் இன்று உனக்கு சொல்ல வந்திருக்கின்ற இந்த வார்த்தைகளை என்னவென்று செவிகொடுத்து கேட்டு உன் மனதிற்குள் நீ பதிய வைக்க வேண்டிய நேரம். உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். கருப்பன் சொல்ல வந்த வார்த்தைகளை உன் மனதிற்குள் நீ நிற்க வைத்து விட்டாயானால் அதன் பிறகு உன்னை சுற்றி நடக்கின்ற எவ்வளவு பெரிய தீமைகளாயினும் அதிலிருந்து உன்னால் நிச்சயமாக மீண்டு வந்துவிட முடியும். உன்னுடைய வாழ்க்கையை அழிக்கவோ அல்லது உனக்கு கெடுதலை நடத்தவோ நல்லதை நடத்தவோ ஏதோ ஒன்றை இன்று உன் வாழ்க்கையில் நடத்த ஒருவர் கங்கணம் கட்டிக்கொண்டு உன்னை சுற்றி சுற்றி வருகின்றார். அதுவும் குறிப்பிட்ட இன்று இரவு 12 மணிக்குள்ளாக இதை செய்துவிட வேண்டும் என்பது அவரினுடைய எண்ணமாக இருக்கின்றது. யாரென்று கண்டு கொண்டாயானால் நீ கொஞ்சம் சுதாரிப்பாக இருந்து கொள்வாயல்லவா? நல்லது நடந்தால் சந்தோஷம், நல்லது நடக்கவில்லை என்றாலும் சந்தோஷம்தான். ஏன் தெரியுமா? நமக்கு நல்லதை நடத்துகிறார்கள் என்று நாம் ஒருவரை எண்ணிக்கொண்டிருக்கும் பொழுது அவர்கள் நமக்கு மிகப்பெரிய வேதனைகளை தந்து விடுகின்றார்கள். இவர்கள் நமக்கு சந்தோஷத்தை கொடுப்பார்கள் என்று நாம் எண்ணிக்கொண்டிருக்கும் பொழுது அவர்கள் மிகப்பெரிய வேதனையை நமக்கு தந்து விடுகின்றார்கள். என்ன நடக்கிறது என்பதும் ஏது நடக்கிறது என்பதும் உன்னை சுற்றி வருகின்ற இந்த விஷயங்களை அடிப்படையாக கொண்டு உனக்கான மகிழ்ச்சி ஒவ்வொன்றையும் நிறைவாக தந்து கொண்டிருக்கும் பொழுது இவை எல்லாமுமே உன்னை இந்த வாழ்க்கையில் பேரதிசயப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கருப்பன் நான் இருந்து உனக்கு ஒவ்வொன்றையும் மனநிறைவோடு எடுத்துச் சொல்லும் பொழுதெல்லாம் இவை அத்தனையுமே என் பிள்ளை நீ கவனமாக என்னவென்று உணர்ந்திடத்தான் வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் இந்த காலகட்டங்களை நீ புரிந்து கொண்டால் அது போதுமல்லவா? உனக்கு நடக்கக்கூடியது எல்லாம் என்னவென்று உனக்கு தெரிந்துவிடும் அல்லவா? உன்னை சுற்றி வருகின்ற எல்லா விஷயங்களும் உனக்கு என்னவென்று புரிய வந்துவிடும் அல்லவா? சட்டென்று ஒரு நொடியில் இந்த வாழ்க்கையில் எதையுமே நம்மால் மாற்றிவிட முடியாமல் இருக்கலாம். ஆனால் நமக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எப்பொழுதுமே நாம் கவனமாக தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். நமக்கு கிடைக்கக்கூடிய சந்தோஷமான விஷயங்களை நாம் எப்பொழுதுமே சரியாக புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். உனக்கென்று நான் இருக்கும் இந்த நேரம் இனி எப்பொழுதும் உன்னை சுற்றி வந்து உனக்கான மாறுதல்களை நிச்சயமாக உன் வசமாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதுவென்றாலும் இந்த கருப்பன் உனக்காக உடன் வருகின்ற இந்த காலம் உனக்கு எல்லாமுமே வாழ்க்கையின் அதிர்ஷ்டத்தின் உச்சம் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நம்பிக்கை என்ற ஒன்றை நாம் எப்பொழுதாவது முழுமையாக நமக்கென நிறைவேற்றி இருக்கிறோமா? நமக்குள் கொண்ட நம்பிக்கையினால் இந்த வாழ்க்கையை நாம் நல்வழிப்படுத்தி இருக்கிறோமா என்று நாம் நிச்சயமாக ஒவ்வொரு முறையும் யோசித்துதான் பார்க்க வேண்டும். உனக்காக எப்பொழுதும் இந்த கருப்பன் முன் வருகின்ற இந்த நேரத்தை நீ கணித்து விட்டாயானால் உன்னை சுற்றி நடப்பதையெல்லாம் நிச்சயமாக உன்னால் என்னவென்று புரிந்து கொள்ள முடியும். உன்னை தேடி நான் வருவதை உன்னால் எப்பொழுதுமே சரியாக ஏற்றுக்கொள்ள முடியும். உன்னை சுற்றி வந்து உன் வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை நடத்த ஒருவர் கங்கணம் கட்டிக்கொண்டு சுற்றி திரிவதும் இந்த வாழ்க்கையில் உனக்கான மாறுதல்களை தந்து விடுவதும் என்று இருக்கும் பொழுது சர்வ நிச்சயமான விஷயங்கள் உனக்கு மிகப்பெரிய அளவிலான வெற்றியை மன நிறைவோடும் மன நிம்மதியோடும் நல்லபடியாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எத்தனை காலம் இந்த வாழ்க்கையில் நமக்கு வேண்டியபடி ஒவ்வொரு உண்மைகளும் நடக்கிறது என்பதனை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் விரும்பியபடி ஒவ்வொரு விஷயங்களும் நமக்கு நடக்கும் என்பதனை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். கட்டாயமாக இந்த வாழ்க்கை நமக்கு என்ன தருகிறது என்பதனை நாம் யோசிக்கிறோமோ அதை பொறுத்து உனக்கு எல்லாவற்றையும் நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நடக்கும் நன்மைகள் இந்த வாழ்க்கையில் உனக்கான அதிசயங்களை உனக்கு நிச்சயமாக எடுத்துச் சொல்ல வேண்டும். நடக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் இந்த வாழ்க்கையில் நீ விரும்பியதை எல்லாம் உனக்கு மனநிறைவோடு எப்பொழுதும் கொடுக்க வேண்டும். நீ சந்தோஷமாக இருந்தால் அது இந்த கருப்பனுக்கு மிகுந்த மகிழ்ச்சி. நீ மன நிறைவோடு இருந்தால் அது இந்த கருப்பனுக்கு எப்பொழுதுமே மிகப்பெரிய வெற்றி. என்னவென்றும் ஏதுவென்றும் எதையும் யோசிக்காமல் உன்னை சுற்றி நடக்கும் ஒவ்வொன்றையும் நாம் சரியாக புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல மனநிறைவோடு நாமும் வாழ்ந்து விட்டோமானால் அது போதுமல்லவா? எதையும் தாண்டி இனி என்ன நடக்கும் என்பதனை நாம் உணரும் நேரம். இந்த சூழ்நிலைகள் நமக்கு என்ன தர இருக்கிறதோ அதையெல்லாம் நாம் கவனமாக பெற்றிட வேண்டும். முழுமையான எண்ணத்தோடும் முழுமையான வேதனைகளோடும் நிச்சயமாக இந்த வாழ்க்கையை நீ கடந்து வருவது கடினம். எந்த இடத்தில் தெளிவு பிறக்கிறதோ அந்த இடத்தில் அந்த தெளிவு கொண்டு இந்த வாழ்க்கையை நாம் நல்லபடியாக வாழ எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும். சட்டென்று நாம் எதையும் எந்த ஒரு நிலையிலும் முடிவுக்கு கொண்டு வர துணிந்து விட்டோமானால் அந்த முடிவு உனக்கு நிரந்தரமான முடிவாக இருக்க வேண்டும். அந்த முடிவை ஒருபோதும் என் பிள்ளை நீ மாற்றக்கூடாது. ஒருபோதும் இதிலிருந்து நீ பின்தங்கிவிடக்கூடாது. இனிமேல் நடக்கும் நன்மைகளை எல்லாம் கவனத்தில் கொண்டு உனக்கு எல்லா விஷயங்களுமே தெளிவாக நடக்கும்படி நிச்சயமான பல உண்மைகளும் இந்த வாழ்க்கையில் உனக்கு தொடரத்தான் செய்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. காலம் கனிந்து இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் நமக்கு நடக்கும் பொழுது இந்த விஷயங்களை நாம் சரியான புரிதல் கொண்டு எப்பொழுதும் நிறைவான எண்ணம் கொண்டு ஏற்றுக்கொள்ள தயாராகிவிட வேண்டும்.
என்ன நடக்கிறது என்றாலும் ஏது நடக்கிறது என்றாலும் நீ எப்பொழுதுமே நிறைவோடு ஒவ்வொன்றையும் உணரக்கூடிய இந்த காலகட்டத்தை புரிந்து கொண்டு இதற்கு ஏற்றது போல நீயும் தெளிவோடு இருந்திருந்தால் அது போதும். இதற்கு ஏற்றது போல நீயும் மனமகிழ்ச்சியோடு இருந்திருந்தால் அது போதும். உன்னை எப்பொழுதுமே இந்த சூழ்நிலைகள் நம்பிக்கையோடு நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எல்லா காலகட்டத்திலும் மனமகிழ்ச்சியோடு நீ எதையும் ஏற்றுக்கொள்வாய் என்பதனை புரிந்து கொண்டால் அது போதும். அத்தனைக்குமான தேவைகள் உன்னை நிச்சயமாக வாழ வைக்கும். அத்தனைக்குமான விஷயங்கள் நிச்சயமாக உன்னை மனநிறைவோடு இருக்க வைக்கும். இனிமேல் கருப்பன் சொல்லக்கூடிய வார்த்தை உன் வாழ்க்கையில் என்னவாக மாறும் என்பதனை நீ கவனிக்க வேண்டிய பொழுது, உன்னை சுற்றி நான் தருவது எல்லாம் உனக்குள் எப்படிப்பட்ட உண்மைகளை எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய பொழுது, எதற்கெடுத்தாலும் பதறிக்கொண்டும் வேதனை பட்டு கொண்டும் இருக்காதே. எந்த இடத்திலும் கலங்கி நின்று உன் நம்பிக்கையை நீ தொலைக்காதே. உனக்கு நல்லது நடத்துவதை நான் எப்பொழுதுமே உறுதி செய்வேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். கருப்பன் முன்னின்று உனக்கு எதையும் நடத்திவிட்டால் அது போதும் அல்லவா? இனி இந்த வாழ்க்கை உனக்கான அதிசயங்களை நடத்துவதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும் அல்லவா? பல உண்மைகள் உனக்குள் இருந்து உன்னை வாழ வைப்பதையும் உன்னால் கண்டு கொள்ள முடியும் அல்லவா? என் தங்கமே, நமக்கு ஒருவர் என்ன செய்ய நினைக்கிறார் என்று யோசிக்கும் பொழுதே மனது மிகுந்த படபடப்பாக இருக்கின்றது. வாழ்க்கையில் பல கஷ்டங்களையும் பல துன்பங்களையும் சந்தித்து மேலும் மேலும் நமக்குள் பல வேதனைகளை தாங்கிக் கொண்டு நாம் மனக்கலக்கத்தோடு இருந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நம்மை சுற்றி ஒரு நல்லது நடக்க வேண்டும் என்றால் அது நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை எடுத்து கொண்டு வரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் சட்டென்று ஒரு நொடியில் இது போன்ற சந்தோஷங்கள் நமக்கு உறுதியாக கிடைக்கும் என்றால் நாம் ஒரு காலமும் இதை மறந்துவிடக்கூடாது. ஒரு காலமும் இதை மறந்து நாம் வேதனைப்படக்கூடாது. உனக்கென்று நாம் சொல்லும் ஒவ்வொரு சொல்லும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான மாற்றத்தை நிச்சயமாக கொடுக்கும் அல்லவா? எந்த இடத்திலும் என் பிள்ளை எதற்காகவும் நீ கலங்கி நிற்காதே. உன்னோடு நான் நின்று உனக்கு சொல்லும் எல்லா விஷயங்களையும் நீ கவனமாக தெரிந்து கொள்ள தயாராக இரு. இத்தனை காலமும் நான் உனக்கு கொடுத்தது போல இந்த வாழ்க்கையில் வேறெதுவும் கிடைத்ததில்லை அல்லவா? கருப்பன் ஒவ்வொரு நிமிடமும் யோசித்து யோசித்தான் உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் செய்து கொண்டிருக்கின்றேன். குறிப்பிட்ட இந்த இரவுக்குள் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை நடத்த ஒருவர் கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறார் என்றால் நிச்சயமாக இந்த விஷயத்தை பற்றிய சரியான புரிதல் உனக்கு வந்துவிட வேண்டும். இல்லை என்றால் நாளை நமக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் கூட என்னவென்று தெரியாமல் என் பிள்ளை நீ விழிபிதுங்கி நின்று கொண்டிருப்பாய்.
நம்மை தேடி வரக்கூடிய உறவுகள் எல்லோருமே நமக்கு நல்லதை செய்கிறார்கள் என்பதனை நாம் எதிர்பார்ப்பது கிடையாது. குறைந்தபட்சம் நமக்கு கெடுதலை செய்யாமலாவது இருக்க வேண்டும் என்றுதான் நிச்சயமாக நாம் யோசிக்கிறோம் அல்லவா? அடுத்தவருக்கு கொடுத்து ஏழையானாலும் கூட எப்பொழுதும் அடுத்தவருடையதை எடுத்து பணக்காரனாக ஆகக்கூடாது. ஏன் தெரியுமா? நீ கொடுத்தது தர்மம், அது ஒருபோதும் உன்னை கைவிடாது. ஆனால் மற்றவரிடமிருந்து நீ எடுத்தது பாவம், அது ஒருபோதும் உனக்கு கை கொடுக்காது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். கெட்டு போகின்ற பாலுக்குள் கெடாத நெய் இருக்கிறதல்லவா? அதுபோல அழிய போகின்ற உடலுக்குள் அழியாத ஆன்மா என்ற ஒன்று நிச்சயமாக இருக்கின்றது. அதை புரிந்து கொண்டு நம்முடைய ஆன்மா எப்பொழுதும் நல்ல விஷயத்தை செய்த ஒரு ஆன்மாவாக இருக்க வேண்டும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையை, கருப்ப நினைத்தது போல உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதுமே நான் சொல்வது ஒன்றுதான். எதுவுமே இல்லாமல் தான் பிறக்கிறாய். அதன் பிறகு எல்லாம் வேண்டும் என்று அங்கும் இங்கும் ஓடி அலைகின்றாய். கடைசியில் நம் உடலில் இருக்கின்ற இந்த உயிர் கூட உனக்கு சொந்தம் கிடையாது. நீ நினைத்தாலும் அதை உன்னால் தக்க வைக்க முடியாது. எல்லாவற்றையும் கடந்து ஒரு நாள் இந்த உலகை விட்டு செல்வதுதானே வாழ்க்கை. எதுவுமே இல்லாமல் போகப் போகின்ற இந்த வாழ்க்கையை எப்பொழுதுமே நாம் சற்று கவனமாக எதிர்கொள்ள வேண்டும். என் குழந்தையே, அன்பு கொண்ட ஒரு மனது அடக்கமாக வாழும். காயம் பட்டாலும் அது மன்னித்து விடும், வழிபட்டாலும் அதை தாங்கிக் கொள்ளும். ஆனால் அந்த அமைதிக்கு பிறகு வரக்கூடிய ஒரு சின்ன சுழலும் சூறாவளி போலவே இருக்கும். பொறுமையின் எல்லை கடந்து விட்டது என்றால் புன்னகையும் இங்கு சாம்பலாக மாறும் என்பதனை யாரும் மறக்கக்கூடாது. எப்பொழுதும் ஒருவர் பொறுமையாக இருக்கிறார் என்பதற்காக மேலும் மேலும் நாம் அவர்களை எப்பொழுதும் சோதித்து கொண்டே இருக்கக்கூடாது. என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நாமும் இந்த வாழ்க்கையை சந்தோஷமாகவும் மனநிறைவோடும் வாழ வேண்டும் என்பதனை மறக்கக்கூடாது. நல்லது நடக்கும். இந்த வாழ்க்கை நமக்கு நம்பிக்கையை கொடுக்கும். துணிவு கொண்டவர்களுக்கு எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் தோல்விகள் கிடையாது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். துணிவு என்ற ஒன்று நமக்கு பிறந்து விட்டது என்றால் தைரியமாக அத்தனையையும் நாம் சரியாக எதிர்கொண்டு இந்த வாழ்க்கையில் நாம் விரும்பியது போல எல்லாவற்றையும் பெற வேண்டும். எப்பொழுதுமே நம் பாதையில் நம் பின்னால் ஒருவர் வந்து கொண்டிருக்கிறார் என்றால் நாம் முன்னேறி சென்று கொண்டே இருக்கிறோம். அதே நேரம் நம்முடைய பாதையில் யாருமே பின்னால் வரவில்லை என்றால் சற்று பதறத்தான் செய்கிறோம். ஏனென்றால் நமக்கு வருகின்ற கஷ்டங்களை பின்னால் வருகின்றவர்களும் அனுபவிப்பார்கள் என்று தெரியும் பொழுது அதை செய்ய துணிந்த மனது அதே நேரம் நம்மை போல யாரும் நம் பின்னால் இல்லை என்று நினைக்கும் பொழுது அதையெல்லாம் விட்டுவிட்டு விலகிவிடத்தான் யோசிக்கிறது. இதுதானே உண்மை. இதையெல்லாம் உணர்ந்து புரிந்து கொண்டு நீயும் எப்பொழுதும் உனக்கான மகிழ்ச்சியை உனக்கான மன நிறைவோடும் உனக்கான எண்ணங்களோடும் எப்பொழுதும் பெற்றுவிட நீ தயாராக இருந்தால் அது போதும். எல்லா நிலையிலும் உனக்கு நல்லது நடப்பதை நிச்சயமாக என் குழந்தை நீ சரியாக கண்டு கொள்வாய். எதிர்பாராத நேரம் உனக்கு பல எதிர்பாராத விஷயங்கள் எப்பொழுதுமே உன்னை சுற்றி வந்து நடக்கும் பொழுது அத்தனையிலும் இருந்தும் நீ விரும்பியபடி உனக்கான பேரதிசயங்களை நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். சட்டென்று ஒரு நொடியில் உனக்குள் மாற்றத்தை கொண்டு வர கருப்பன் முடிவெடுத்து விட்டேன் என்றால் அதே நேரம் உனக்காக நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு சொல்லும் இந்த வாழ்க்கையில் உன்னை நல்லபடியாக மாற்றும். எப்பொழுதும் உனக்குள் இருந்து பல உண்மைகளை நிறைவாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, கருப்பனின் அன்பு உன்னை எப்படியெல்லாம் வாழ வைக்கிறது என்பதனை நீ உணர வேண்டிய நேரம். இன்று கந்த சஷ்டி விரதத்தினுடைய 7வது நாள், முருகனின் திருக்கல்யாண நாள். இந்த நாளில் நாம் நினைத்தது போல பல விஷயங்கள் நமக்கு நடக்கும், நமக்கு கைகூடும் என்பது நம் நம்பிக்கையாக இருக்கும். அதுபோல கந்தனின் அருளையும் பெற்றிட வேண்டும் என்பது உன்னுடைய முழுமையான சிந்தனையாக இருக்கும். நீ கந்தனினுடைய அன்பையும் அருளையும் நிறைவாக பெற்றுக்கொள்ள வேண்டி எப்பொழுதும் உன் பக்கம் இருக்கின்ற நியாயங்களை எடுத்து முன்வைக்கும் நேரம் உனக்கு வரும் பொழுது அந்த இடத்திலிருந்து நீ உனக்கான மன நிறைவை நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. நீ நினைத்தால் இங்கு எதுவுமே நடக்காது, கிடைக்காது என்று சொல்லிவிட யாரும் இல்லை. நீ ஆசைப்பட்டால் அது நடக்கும். உன்னுடைய நம்பிக்கையின் பொருட்டு உனக்கு எல்லாமுமே நிச்சயமாக நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எத்தனையோ தருணங்கள் இந்த கருப்பன் உனக்காக உன் முன்னால் நின்று எல்லாவற்றையும் எடுத்துச் சொல்வதை நீ புரிந்து கொண்டாயானால் உனக்காக நான் சொல்லும் ஒவ்வொரு சொல்லும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுக்க வேண்டிய பேரதிர்ஷ்டங்களை எல்லாம் நிச்சயமாக தந்துவிடும்.
என் பிள்ளையே, நல்லது உனக்கு நடக்கும் நேரம், நல்ல விஷயங்கள் உனக்கு நல்ல சந்தர்ப்பங்களை உருவாக்கும் நேரம். உனக்காக நான் எப்பொழுதுமே உன் முன்னால் நின்று எல்லாவற்றையுமே தெளிவாக எடுத்துச் சொல்லும் காலம் என்பதனை நீ மறந்து விடாதே. என்றோ ஒரு நாள் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாம் இன்று இந்த நாளில் கிடைக்க வேண்டும் என்ற விதி இருக்கின்றது. இந்த நாளில் உனக்கு எல்லாமுமே சரியாக நடத்த வேண்டிய விஷயம் இருக்கின்றது. என் பிள்ளை, எதையுமே தாண்டி நீ வருந்துவதை விட இன்று இரவு 12 மணிக்குள்ளாக உன் வாழ்க்கையில் உனக்கு நல்லதை நடத்த கங்கணம் கட்டிக்கொண்டு உன் பின்னால் வருகின்றவர் அந்த கந்தனன்றி வேறு யாரும் இல்லை. கருப்பன் நான் வரவில்லையா என்று நீ கேட்கலாம். என் பிள்ளையே, கருப்பன் எப்பொழுதுமே உன்னோடு தான் இருக்கின்றேன். இந்த கருப்பன் எப்பொழுதுமே உன்னோடு தான் நான் பயணிக்கின்றேன். அதே நேரம் இந்த சூழ்நிலைகள் ஒவ்வொன்றும் உனக்கு எடுத்துச் சொல்லும் ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ளும் பொழுது அத்தனை விஷயங்களும் உனக்கு கொடுக்கக்கூடிய மாற்றத்தை நீ சரியாக புரிந்து கொண்டிருந்தாயானால் என்றோ உனக்கு நீ எதிர்பார்த்த பல விஷயங்கள் உனக்கு நடந்திருக்கும். என்றோ இந்த வாழ்க்கை நீ ஆசைப்பட்ட விஷயங்களை உனக்கு சரியாக கொடுத்திருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனையோ சூழ்நிலைகளில் நாம் எதிர்பார்த்தது போல இந்த வாழ்க்கை நமக்கு கொடுக்கின்ற ஒவ்வொன்றிலும் நாம் கவனம் கொண்டு முழு தெளிவு கொண்டு இருக்க வேண்டும். கருப்பன் சொல்வது போல உன்னுடைய நம்பிக்கை உனக்கு மிகச் சரியானதொரு வெற்றியை எப்பொழுதுமே நடத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லையற்ற மாற்றத்தை நான் உனக்கு கொடுக்க துணிந்து விட்டேன். எல்லையற்ற மகிழ்ச்சியை என்றுமே நான் உனக்கு நடத்திவிட முடிவு செய்து விட்டேன். கருப்பன் நான் சொல்வது போலத்தான் கந்தனுக்கு உகந்த நாளில் கந்தன் செய்வது போலாகுமா? கந்தன் தருவது போல ஒரு வெற்றி அந்த நாளில் கிடைக்குமா? இன்று கந்தன் மிகுந்த மகிழ்ச்சியோடு இருக்கின்றார். மிகுந்த மன மகிழ்ச்சியோடு உன் வாழ்க்கையில் நிற்கின்றார். அவர் ஒரு மிகப்பெரிய தீமையை அழித்து சாதனை புரிந்த மகிழ்ச்சியோடு நின்று கொண்டிருக்கின்ற இந்த நேரம் நிச்சயமாக நீ சரியாக ஒவ்வொன்றையும் எதிர்கொண்டாயானால் இன்று உனக்கு கிடைக்கக்கூடிய வெற்றியை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. இன்று உனக்கு கிடைக்கக்கூடிய இந்த மாற்றத்தை யாராலும் விட்டுவிட முடியாது. உனக்கென்று நான் எதையெல்லாம் உறுதி செய்கிறேனோ அது எல்லாமுமே உனக்கு நிச்சயமாக கிடைப்பதை எப்பொழுதுமே உன்னால் புரிந்து கொள்ள முடியும். அதையெல்லாம் எப்பொழுதுமே என் பிள்ளை நீ என்னவென்று கவனமாக தெரிந்து கொள்ள முடியும். நான் இருக்கும் இந்த நேரம் இனி என்னாலும் உனக்கு இந்த வாழ்க்கை பேரதிசயங்களை உணர்த்தி உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும்.
இத்தனை காலமும் என் பிள்ளை நமக்கு யாரும் இல்லை என்று சொல்லி புலம்பிக் கொண்டிருந்தாய். ஆனால் இப்பொழுது எல்லாம் உன்னை சுற்றி சுற்றி தெய்வங்கள் வருவதும் எத்தனை தெய்வங்கள் வந்து உன் வாழ்க்கையில் என்ன நடத்துகிறது என்பதனையும் நீ கவனமாக தெரிந்து கொள்கிறாய் அல்லவா? அது போதுமே, அது ஒன்று போதுமே. இனி உனக்கு எல்லாமுமே சரியாகவே நடக்கும். ஒருபோதும் உன்னை நியாயப்படுத்த மற்றவர்களை காயப்படுத்தாமல் இரு, அது போதும். தெய்வம் எப்பொழுதும் உன்னை சுற்றி வந்து உனக்கு நல்லதை நடத்தி உன் வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, என்ன நடந்தாலுமே கருப்பன் சொல்வது போல உனக்கு ஒரு வெற்றி நிச்சயமாக கிடைக்கும் என்பது விதியாகும் பொழுது அதை யார் நினைத்தாலும் மாற்ற முடியாது. இன்று கந்தனால் தான் அது உனக்கு நடத்தப்பட போகிறது. கந்தன் உன் வாழ்க்கையில் உனக்குரிய ஒரு சந்தோஷத்தை உனக்கு மீட்டு கொடுக்க வருகின்றார். உன்னுடைய முகத்தில் புன்னகையை காண அவர் வருகின்றார். நிச்சயமாக நல்லது நடக்கும். நம்பிக்கையோடு இரு. என்னாலும் நீ ஆசைப்பட்டது ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கே உனக்கானதாக வந்து சேரும் என்பதனை நீ மறந்து விடாதே. கருப்பன் சொன்ன வார்த்தைகளின் மீது நீ கொண்ட நம்பிக்கை உனக்கு பேரானந்தத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.